வணக்கம். அதிகாரம் 38 ஊழ். குறள் எண் 372. பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்றும் ஆகலுற்ற கடை. இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பேதை அப்படின்னு என்னன்னா அறிவெளி அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. பொருள் இல்லாதவனாக அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. நம்ம வந்து இங்கே பொருள் இல்லாதவனாக அப்படின்ற பொருள் எடுத்துக்கலாம். படுக்கும் இளவூழ் அப்படின்னா என்ன தெரியுமா? இளவு இழப்பு, இழப்பு ஊழ், ஊழ்னா தலைவிதி, படுக்கும்னா செய்யும். அதாவது பொருளில்லாதவனாக ஒருவனை மாற்ற வேண்டும் என்ற விதி ஒருவனுக்கு இருந்தால் அதையும் அந்த விதி செய்யும். மேலும் என்ன செய்யும்? அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. அறிவகற்றும் அகலுற்ற கடை. அறிவகற்றும்னா ஞானமற்றவனாக ஒருவனை மாற்றும். ஞானம் அகற்றுதல்னு சொல்லலாம். இந்த இடத்துல அறிவகற்றும், அகற்றும், அகன்றல், விரிவாக்கல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கலாம்? விரிவாக்கம் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் வந்து எடுத்துக்கணும். அதை தான் வந்து அகழுதல், அகன்று, அகன்று செல்லுதல் அந்த மாதிரியான அர்த்தம் எடுத்துக்கணும். விரிவாக்கல். ஆகலூற்ற கடை அப்படின்னு என்ன தெரியுமா? ஆதல், ஆகலு. அதில் வந்து எப்படி பிரிக்கணும்னா ஆதல் அப்படின்னா ஆகல், ஊழ், ஊ ஊற்ற, ஊழ்னா தலைவிதி, உற்றன்னா நேர்ந்தது, கடைன்னா இதுதான் வந்து முடிவு, எல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்கும். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா இதில் அறிவகற்றும் ஞானம் அகன்று ஒருவன் அறிவாளியாக ஆக வேண்டும் என்று ஒருவனுக்கு விதி இருந்தால் அதுவும் நடைபெறும், அதுவும் இதனால் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் வந்து முடிவு, அதாவது கடை, இதுவும் முடியும். அப்போ இந்த குறள் வந்து நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவன் பொருளில்லாதவனாக ஆக வேண்டும் என்ற விதி இருந்தால் அப்படியும் ஆகுவான். அறிவு பெற்று ஞானமுடையவனாக மாற வேண்டும் என்ற விதி இருந்தால் அவ்வாறும் ஆகுவான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதாவது திருவள்ளுவர் அவங்க எவ்வளோ அழகாக அந்த குறளில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது விதி நினைத்தால் ஒருவனை வந்து பொருளற்றவனாகவும் மாற்றும், அறிவாளியாகவும் மாற்றும் அப்படின்னு. குறள் விளக்கம்: தனது பொருள் அனைத்தையும் இழந்து பொருள் இல்லாதவனாக வேண்டி ஒருவருக்கு விதி இருந்தாலும், ஞானம் விரிவு பெற்று அறிவடையும் விதி இருந்தாலும் அதற்கேற்றபடி விதி அமைந்து அது நடக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.